வீரகேரளம்புதூர் நோட்டரி பப்ளிக் வழக்கறிஞர் சுப்பையா இல்லம் புதுமனை புகுவிழா, துரை வைகோ உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து.
மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
தென்காசி மாவட்ட மதிமுக பொருளாளரும் நோட்டரி வழக்கறிஞருமான சுப்பையா இல்லம் புதுமனை புகுவிழா நேற்று கோலாகலமாக நடைபெற்றது. மதிமுக முதன்மை செயலாளர் துரை வைகோ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய இல்லத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த விழாவிற்கு தென்காசி தெற்கு மாவட்ட மதிமுக செயலாளர் உதயசூரியன் தலைமை தாங்கினார். மதிமுக துணை பொதுச் செயலாளர் திமு ராஜேந்திரன், நெல்லை மாவட்ட மதிமுக செயலாளர் நிஜாம், மாநில செய்தி தொடர்பாளர் மின்னல் முகமது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், காங்கிரஸ் மாவட்ட பொருளாளர் முரளி ராஜா, தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவபத்மநாதன், தென்காசி மாவட்ட கவுன்சிலரும் திமுக மாவட்ட துணை செயலாளருமான வழக்கறிஞர் கனிமொழி, தென்காசி மாவட்ட திமுக வர்த்தகர் அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், அரசு ஒப்பந்ததாரர்கள் ஆ மருதப்பபுரம் மாரித்துரை, கரையாளனூர் சண்முகவேல், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜா, சதன் திருமலைக்குமார், காங்கிரஸ் மாவட்ட கவுன்சிலர் எஸ் ஆர் சுப்பிரமணியன், மாவட்ட இளைஞரணி தலைவர் தாயார் தோப்பு ராமர், வீராணம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, கிளை செயலாளர் பாலசுப்ரமணியன், வீராணம் ஊராட்சித் தலைவர் வீரபாண்டியன், வாடியூர் ஊராட்சித் தலைவர் பதிவர் என்ற ஸ்தாபக அந்தோணி, ஊத்துமலை விவசாய சங்கம் மாநில பொறுப்பாளர் கண்ணையா, மதிமுக தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் சுதா பாலசுப்ரமணியன் மற்றும் மதிமுக முக்கிய நிர்வாகிகள் ராமகிருஷ்ணன், வெங்கடேஷ்ராஜ், ராஜன், தங்கம், மருதசாமி, துரைமுருகன், சரவண விஜயா, ஆறுமுகசாமி, கார்த்திக், மகேஸ்வரன், அருள்ராஜ், செல்வேந்திரன், வேதநாயகம், மாரிச்செல்வம், வேல்ராஜ், குற்றாலம் ரங்கசாமி உட்பட மதிமுக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் திமுக முக்கிய நிர்வாகிகள், தொழிலதிபர்கள், வழக்கறிஞர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.